அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய சீரடி பாபா சோதனை நிலையம் மற்றும் இயற்கை சுக ஆலயத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் முத்திரைகள்ங்கிற ஒரு பிரிவில் நிறைய பார்த்துட்டு வரோம். muthirai என்பது செலவழிப்பு தேவையில்லாத ஒரு சிகிச்சை. உடம்பே டாக்டராக மாறுவது, அதுவே நம்மை குணப்படுத்துவது. இதற்கு நாம் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். இந்த உடம்பு வைத்தியராக மாறி எல்லா வேலையும் செஞ்சிடும். இது ஒரு கை விரல் என்று எடுத்தால் 5 பூதங்கள் இதில் இருக்கு. நெருப்பு, ஆகாயம், காற்று, நீர், நிலம், 5 பூதங்கள். தோஷங்கள் 3, வாதம், பித்தம், கபம். வாதம் என்பது ஆகாயம், காற்று பூதத்தை சார்ந்தது, ஆகாயம் காற்று. பித்தம் என்பது நெருப்பு சார்ந்த பூதத்தை சார்ந்தது இது. கபம் என்பது நிலம், நீர் பூதத்தை சார்ந்தது, இந்த ரெண்டு. ஆக வாதம் 3, பூதங்களை. இவைகளுக்கு காரணம் சுவைன்னு ரொம்ப முக்கியம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்றுன்னு வள்ளுவர் சொல்வார். மூணுன்னு அவர் சொன்னது தோஷங்களை. ஆனால் மிகினும் குறையினும் சொன்னது அறுசுவை சொல்றார். துவர்ப்பு, புளிப்பு வாதம், உப்பு கசப்பு பித்தம், இனிப்பு காரம் கபத்தை சார்ந்தது. அப்ப 6 சுவைகள், 5 பூதங்கள், 3 தோஷங்கள். இவைகளை உள்ளடக்கியது அந்த முத்திரையினுடைய தாற்பயம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய முத்திரையின் பேர் அங்குஷ் muthirai. அங்குசனம் அங்குசம். இந்த யானையை எந்த அளவுக்கு அங்குசத்தை கொண்டு சரி கட்டுறாங்களோ அது மாதிரி. இதற்கு அனுசாசன் அப்படிங்கிற இன்னொரு பேரும் உண்டு. ரொம்ப எளிதான muthirai. இப்போ இந்த இருக்கு இல்லையா, இந்த 3 விரலை மடக்குங்க. இந்த கட்டை விரலை கொண்டு இது மேலே இப்படி வச்சுட்டு இந்த விரலை நீட்டுங்க. அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக இப்படி வைங்க. கிட்டத்தட்ட அங்குசமாக இருக்கும். யானையை அடைக்காலும் அங்குசமாக இருக்கும். இந்த muthirai போட்டு அப்படி ஸ்ட்ரைட்டாக புளிங்க, அல்லது இப்படி போடுங்க, இப்படி போடுங்க. இது ரொம்ப ஈஸி. இப்படி போட்டிங்கன்னா இதுதான் muthirai. இப்போ இந்த angusa muthirai ஆளுமைத்தன்மை, யானை எப்படி அடக்கி ஆடுறவங்களோ அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி. ஒரு இடத்துல நம்ம ஒரு போஸ்டில் இருக்கோம், ஜேசிஎம்மாவோ ஆர்மாவோ இருக்கோம், நமக்கு கீழே கொஞ்சம் பேர் வேலை பார்க்காங்கன்னா உங்களுக்கு ஆளுமை திறன் இருக்கணும். லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்தால் தான் அதை செய்ய முடியும். நீங்கள் ஒரு பயந்த சுபாவமோ ஒரு கூச்ச சுபாவமோ அல்லது ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோ இருக்குமே ஆனால் அது வராது. அப்போ இந்த muthirai நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் எண்ணத்தினுடைய மாறுபாடு எல்லாம் வித்தியாசமாக தெரியும். அந்த திறமை தன்னால் வந்துடும். மனதை உற்சாகப்படுத்தும்.
பொறுமையை வளர்க்கும், கோபத்தை குறைக்கும். அது மாதிரி ஒரு பிரச்சனையை எந்த அளவுக்கு தீர்க்கணுங்கிற புத்தி வரும், திறமையை வளர்க்கும். ஸ்பைனல் கார்டு என்று சொல்லக்கூடிய முதுகு தண்டை பலப்படுத்தும், வெற்றி அளிக்கும். உடல் மனம் இவற்றின் சக்தியை அதிகரிக்கும். தலைமை தாங்கி நடத்தும் திறமையை கூட்டும். எல்லாருக்கும் வராதுங்க, எல்லாருக்குமே லீடர்ஷிப் குவாலிட்டி வந்துடுது. யார் ஒருவருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி வருதோ அவருக்கு பின்னாலே எல்லாரும் போவாங்க. ஸோ நீங்கள் லீடரா அல்லது ஃபாலோவராங்கிறத முக்கியம். ஃபாலோவராக இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. லீடராக மாறணும்னா அது வேணும். பொறுமையின்மை, கோபம் இவைகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். இதில் ஒரு சின்ன கவனமான விஷயம் என்னன்னா, இந்த முத்திரையை அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 30 நிமிடங்களுக்கு மேல் போட வேண்டாம். மற்ற முத்திரையெல்லாம் 15லேருந்து 45 muthirai போடலாம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த muthirai ஒரு நாளைக்கே இதனுடைய கால அளவு 30 நிமிடம் தான். போடுங்க. மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.